பெரும் பைம்புனத்தினுள் சிற்றேனில் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை மெய்யன்பினான் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனிப் பரமானந்தந் தித்தித்தறிந்த வன்றே கரும்புந் துவர்த்துச் செந்தேனும் புளித்து அறக் கைத்ததுவே. பெரும் பைம் புனத்தினுள் சிற்றேனில் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை மெய் அன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனிப் பரமானந்தம் தித்தித்து அறிந்த அன்றே கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அறக் கைத்ததுவே. பசுமையுடைய பெரிய தினைப்புனத்தில் சிறிய தினைக்கொல்லியை காவல் செய்யும் ஜீவாத்மாவாகிய வள்ளியம்மையை விரும்புகின்ற திருமுருகப்பெருமானை உண்மையான அன்புடன் மெல்ல மெல்ல நினைக்க, அந்த நினைப்பினால் ஒப்பற்ற பேரின்பத்தை அடியேன் துய்த்து அதன் இனிமையை உணர்ந்த பொழுது இனிய கரும்பும் துவராகி செவ்விய தேனும் புளித்து மிகவும் கசந்து விட்டது.
முருகாசனம்.
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. வேழ முகத்து விநாயகனை தொழ வாழ்வு மிகுத்து வரும். வெற்றி முகத்து வேலவனை தொழ புத்தி மிகுத்து வரும். வெள்ளை கொம்பன் விநாயகனை தொழ துள்ளி ஓடும் தொடர்ந்த வினைகளும் அப்பம் முப்பழம் அமுது செய்தருடைய தொப்பை அப்பனை தொழ வினை அருமே. கந்தர் அலங்காரத்திலே ஆறாவது அலங்காரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். பெரும்பைம்புனத்தில் சிற்றேறல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை மெய்யன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனிப்பரமானந்தம் தெத்தித்திருந்தது அறிந்த அன்றே கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அரை கைத்ததுவே என்பது இந்த பாடல். பெரியதாகிய பசுமை நிறைந்த புனத்தை காத்தாள் வள்ளி. வள்ளி நாயகியானவள் அவளுக்கு கன்னி பருவம் இருந்தபோது நம்பிராஜன் என்பவன் வள்ளியை எடுத்துக்கொண்டு சென்றான். இந்த நம்பிராஜன் பூர்வ ஜென்மத்து புண்ணியம் பண்ணியிருக்கிறதுனாலே முன்னாடி கந்தபுராணத்து கதை பிரகாரம் ஜலந்தரன் உடலாங்கின்ற சக்கரப்படையாய் போற்றி வலம் தரும் அதனை மாயோன் வழிபட கொடுத்தாய் போற்றி அப்படின்னு திருவிளையாடல் புராணத்துல வருகின்றது. விஷ்ணு பெருமான் தனக்கு சக்கராயுதம் வேணும்னு சிவனை வேண்ட சிவபெருமான் சக்கராயுதத்தை கொடுக்கிறார். எந்த சக்கராயுதத்தால ஜலந்தராசுரனை கொன்றாரோ அந்த சக்கராயுதத்தை விஷ்ணு பெருமான் பெறுகின்றார். போன கதையில வந்த அளவுல சுவாமி தன்னுடைய 1000 கண்களை தாமரை மலர்களாக ஆக்கி மனத்திலே அந்த தாமரை மலர்களை எல்லாம் 1000 மலர்களை சிவபெருமான் பூஜை செய்ய சிவபெருமான் அதுல இருந்து ஒன்னு எடுத்து ஒழிச்சு வச்சுட்டார். அந்த கண்ணை காணும்னு தன்னுடைய கண்ணையே வைத்து மகாவிஷ்ணு சிவபெருமான் பூஜை செய்ய சிவபெருமான் புண்டரீகாட்சன் ஆகிய உன்னுடைய கண்ணை எனக்கு கொடுத்தா என்பதனாலே சக்கரப்படையை கொடுத்து அதை பிரயோகம் பண்றதையும் சாமிக்கு சொல்லி கொடுத்தார் அப்படிங்கிறது சிவபுராணத்துல வருது. அப்படி திருவிழி மிழலை என்கின்ற இடத்துல சிவபெருமான் சக்கராயுதத்தை விஷ்ணு பெருமானுக்கு கொடுத்தார். வள்ளிக்கும் சக்கராயுதத்துக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த சக்கராயுதத்தை வாழ்ந்த மகாவிஷ்ணு தன்னுடைய கண்களை கொடுக்கவில்லை. சுவாமி படுத்துன்னு இருக்கிறத அனந்த சயனத்துல சிவபெருமானுடைய நிகழ்ச்சியெல்லாம் நினைச்சுக்கிறார். சுவாமி எவ்வளவு கருணை புரிந்தவர், என் கண்களை வாங்கிக்காம எனக்கு அந்த சக்கராயுதத்தை கொடுத்தாரே, எவ்வளவு கருணை கடவுள்னு நினைச்ச போது அவர் கண்ணிலிருந்து 2 ஆனந்த பாஷ்யம் விழுந்தது, ஆனந்த கண்ணீர் துளிகள் விழுந்தது. அது வலத்து கண்ணிலிருந்து கீழே விழுந்தது. நேர பூமியில வந்து நம்பிராஜன் இருக்கக்கூடிய மலையிலே, வேட்டுவர் வள்ளி மலையிலே வந்து ஒரு மானின் வயிற்றிலே போய் விழுந்தது. மான் கர்ப்பமாச்சு.
அந்த மேல இருக்கிற கண்ணு இடது கண்ணுலேருந்து, சுவாமி படுத்துட்டு இருக்கிற இடது கண்ணுலேருந்து விழுந்த துளி சென்று தேவலோகத்தில் இருக்கிற வெள்ளை யானையாகிய ஐராவதத்தின் வயிற்றிலே விழுந்தது. ஐராவதம் பெற்ற பெண் தெய்வ யானை மானாகிய திரு சீரான் திரு என்ற செல்வ பெண்ணுன்னு சொல்றாங்க. அப்ப அதை வந்து பாட்டுல பிள்ளை தமிழில பாடும்போது சீரான் கமல திரு ஈன்ற தெய்வப்பிடியும் குரக்கொடியும் சேரும் பெருமாள் வேல் பெருமாள் செந்தில் பெருமாள் குழப்பெருமாள் அப்படின்னு சொன்னார். இந்த குகப்பெருமாளாகிய குரப்பெருமாளாகிய முருகப்பெருமாள் என்ன பண்ணான்னா, வள்ளிய காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டான். இந்த வள்ளி நாயகி யானவள் மானுக்கு பிறந்தவள். சிவம் சுவாமி வந்து ஒரு சிவரூபியா ஒரு விஷ்ணுவை வந்து சிவரூபியா ஒரு அலங்காரம் எடுத்துண்டு ஒரு அவதாரம் எடுத்துட்டு பூலோகத்துக்கு வந்து திருவோட வள்ளியோ லக்ஷ்மியோட சேர்ந்திருந்து மலையிலே விளையாடி கொண்டிருக்கும் போது அந்த கர்ப்பம் மானுக்காய் மானிலிருந்து வந்தது என்றும் ஒரு கதை இருக்கிறது. அந்த மான் வயிற்றிலிருந்து வந்தவள் வள்ளி என்பதனாலே அவளை நம்பிராஜன் எடுத்து வள்ளி நாயகியை வைத்துக் கொண்டு வாழ்கின்றான். தன் பெண்ணுன்னு நினைச்சுட்டான். அவனுக்கு வயத்துல பிறந்த பெண் கிடையாது. இவாள்லாம் அயோனிஜா யோனியில பிறக்கக்கூடியவர்கள் அல்ல, தெய்வ சம்பந்தப்பட்டவர்கள். அதனாலே அவ வந்து அங்க வள்ளி நாயகி கிடைச்சாள் அவருக்கு நம்பிராஜனுக்கு அவளை எடுத்து வளர்த்தான். அவளை ரொம்ப ஆசையா வளர்த்த காரணத்தினால கொடுக்கணும். சிறு பொழுதிலிருந்தே வள்ளிக்கு முருகப்பெருமான் பேரில ஆசை. எதுக்கு அப்படின்னு இந்த கதையெல்லாம் போடுறாள். நாயகன் நாயகி பாவனையில, தலைவன் தலைவி பாவனையில இந்த கதைகள் எல்லாம் எழுதுறாள். அருணகிரிநாதர் தன்னை ஆத்மாவாக நினைத்து கொண்டு நம்மை எல்லாம் ஆத்மாவாக ஆக்கி இந்த ஆத்மா பரமாத்மாவை அடைய வேண்டும் என்பது ஒரே ஒரு குறிக்கோள். அதைத்தான் வள்ளி நாயகிக்கும் முருகனுக்கும் கல்யாணம், தெய்வ யானைக்கும் முருகனுக்கும் கல்யாணம் என்று சேர்த்து சொல்லுகிறார்கள். இது வந்து நம்மளை போல கல்யாணம் பண்ணிக்கிறதோ சேர்ந்து படுத்துக்கிறதோ இதெல்லாம் கிடையாது. இறைவனுடைய செயலிலே ஆத்மாவை பரமாத்மா ஒன்றாக இணைவதுதான் முக்கியமான விஷயம். உடம்பிலே இருக்கக்கூடிய ஆனந்தம் என்னன்னு கேட்டா சிற்றின்பம். அந்த மனத்திலே இருக்கக்கூடிய ஆனந்தம் என்ன கேட்டா பேரின்பம். சிற்றின்பத்துக்கும் பேரின்பத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, மேலே இருக்கிற சொர்க்கத்துக்கும் பாதாளத்துக்கும் வித்தியாசம். பாதாளத்துல இருக்கக்கூடிய ஆனந்தம் நமக்கெல்லாம் இங்க கிடைக்கக்கூடிய சிற்றின்பம். இறைவன்கிட்ட மேல தேவலோகத்துல கிடைக்கக்கூடிய ஆனந்தம் பேரின்பம். இந்த பேரின்பம் எப்படி கிடைக்கும்னா, இந்த ஆத்மாவானது பரமாத்மாவை நாடி நாடி என்றென்றும் தொழுது தொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கடுக்காக பக்தி மேலிட்டு இறைவனுடன் இரண்டரை கலக்கிற சக்தியை ஏற்படுத்தி கொண்டு அனுபூதி நிலையை பெற்று ஆண்டவனை அடைவது பேரின்பம். அந்த பேரின்பம் வந்து அந்த நிலையை அடைவதை தான் இங்க வள்ளி நாயகியாக போட்டிருந்தால், இந்த வள்ளியாகிய ஆத்மா எத்தனை அழகு வாய்ந்தது, வள்ளி அத்தனை அழகு வாய்ந்தவள். அந்த வள்ளியை பருத்த முலை, சிறுத்த இடை, வெளுத்த நகை, கருத்த குடல், சிவத்த இதழ், மரச்சிறுமி, விழிக்கு நிகராகும் வேல்னு அருணகிரிநாதர் வேல் வகுப்பிலே வள்ளி நாயகனுடைய அழகெல்லாம் பார்க்கிறார். இந்த அழகான வள்ளியை எப்படியாவது சேர வேண்டும் என்ற ஆசையினாலே வள்ளியை புனத்திலே திணைப்புனத்தை காத்து கொண்டிருக்கின்ற வள்ளியை பசுமையான புனத்திலே சிற்று ஏனல் சின்ன சின்ன ஒரு கதிர்களை எல்லாம் காப்பாற்றி கொண்டிருக்கின்ற வள்ளியை எப்படி காப்பாத்தினா, கொத்தி கொத்தி திணை எடுக்கும் தூக்கணாங்குருவிகளா தொந்தரவு பண்ணாதீங்க வாராதீங்க இங்கன்னு சொல்லி கல்லை வச்சுண்டு கவன் எறிவாளாம் வள்ளி. அந்த கவன் எரியும் போது இந்த பட்சிகள் எல்லாம் பறந்து போகும். இது ஒரு வள்ளி திணைப்புணத்தை காத்த நிகழ்ச்சி. இந்த வள்ளி கல்யாணத்தை சொல்லும் போது மிக்க அருமையாக இருக்கும். வள்ளி கல்யாணத்தை யாரு படிக்கிறாளோ அவளுக்கெல்லாம் பூரணமான திருப்தியும் நல்ல கல்யாணமாகாதவர்கள் கல்யாணம் ஆகும் என்று பெரியவர்கள் எல்லாம் சொல்றதுனாலதான் அடிக்கடி எல்லா இடத்துலையும் வள்ளி கல்யாணம், ருக்மிணி கல்யாணம் இப்படி எல்லாம் பண்றாங்க. சும்மா சும்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களேன்னு நம்ம நினைக்க கூடாது. இந்த ஆத்மா பரமாத்மாவோட சேருகின்ற நிலையிலே சாதாரணமா நமக்கு சொல்லி தரணும்னா கல்யாணம் ஆச்சும்பாங்க. உண்மையான விஷயம் என்னன்னா ஆத்மா பரமாத்மாவோட சேருகின்ற அந்த ஒரு நல்ல நிகழ்வு. அந்த வள்ளி நாயகி முருகப்பெருமானை அடையறதுக்கு எத்தனை கஷ்டப்பட்டா, எத்தனை கஷ்டப்பட்டா, அந்த முருகன் வள்ளியை அடைவதற்கு எத்தனை கஷ்டப்பட்டாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் புக்கு நின்று குருவி ஓட்டி திரிந்த தவமானை குணமதாக சிறந்த வடிவு காட்டி புணர்ந்த குமரக்கோட்ட தமர்ந்த பெருமாளு அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றார். மறவர் புனத்தில் ஒருத்தி பொருட்டு அந்நாள் வடிவ முழுக்க நரைத்த விருத்த வேதின்னு சுவாமி தன்னுடைய அழகெல்லாம் இளமையெல்லாம் குமாரன்னு சொல்லுகின்ற இளமையெல்லாம் துறந்து ஒரு கிழவன் வேஷம் போட்டுக்கொண்டு கிழவனாய் புக்கு நின்று குருவி ஓட்டித்திருந்த தவமானை அந்த வள்ளியை வந்து ஆசைப்பட்டு அங்க காட்டுக்குள்ள வர அந்த காட்டெல்லாம் மிதிக்கிறானா, யானைகளெல்லாம் அந்த காட்டுக்குள்ள இருக்கிற மண்ணெல்லாம் தூக்கி தலையில போட்டுக்கிறான். எப்போ முருகப்பெருமான் வந்து வள்ளியை காதலிக்கிறதுக்காக இந்த காட்டெல்லாம் மிதிச்சிருப்பானே, அப்படி நம்ம தலைக்கு வரும்னு சொல்லிதான் இன்னைக்கு யானை மண்ணை தூக்கி தலையில போட்டுக்குதான். குளிச்சுட்டு வந்தோடனே யானை மண்ணை தூக்கி தலையில போட்டுக்கும். இதுக்கு கூட பெரியவர்கள் விளக்கம் சொல்லியிருக்காங்க. காட்டிலே இருக்கிற யானை இந்த காடெல்லாம் முருகப்பெருமான் சுற்றி இருப்பான், அவனுடைய திருவடி இந்த மணல்ல பட்டிருக்கும், திருவடி நிழல் நமக்கு தேவை என்று அந்த மண்ணை தூக்கி தலையில போட்டுக்கிறதுன்னு பெருசா சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் ஆவலாக ஓடி வந்து அங்கே வள்ளி நாயகியை தனக்கு தேவை என்று அவளை காதல் செய்து கல்யாணம் செய்து கொண்டிருக்கிறான். மேவிய புனத்தினில் ஓவியம் என திகழும் வள்ளி. அந்த வள்ளி ஓவியம் போல இருந்தாலும் என்னைக்கும் ஒரே போல முருகனிடத்திலே காதல் குறையாமல் அன்போடு இருந்த வள்ளியை ஆவலுடன் வந்து நாரதனார் புகழ் நாரதனார் சொல்லிக் கொடுக்கிறார். வள்ளி இவ்வளவு அழகானவள். அந்த வள்ளியை நாரதர் மூலம் தெரிஞ்சு கொண்டு ஓடி வந்து முருகப்பெருமான் அந்த வள்ளி நாயகியை களவு திருமணம் செய்கின்றான். கற்பு திருமணம், களவு திருமணம்னு ரெண்டு தமிழ்ல. இந்த கற்பு திருமணமானது தெய்வ யானையை பெரியோர்களாக சேர்ந்து வைத்து முருகப்பெருமானுக்கு சூரபத்மாதிகளை அழித்து தேவேந்திரனுக்கு இந்திர பதவியை கொடுத்த காரணத்தினாலே தேவேந்திரன் தன் மகளை சந்தோஷமாக சிவபெருமான் பார்வதியிடம் முருகனை மணம் பேசி முருகனுக்கு சிறப்பு திருமணமாக செய்து வைத்தார்கள். அது தெய்வ திருமணம், அதற்கு கற்பு திருமணம் என்பது பெயர். தமிழிலே களவு திருமணம் என்றால் ஒரு புருஷன் தன்னுடைய சாமர்த்தியத்தை காட்டி குதிரையில வந்து ஒரு பெண்ணுடைய தம் திறமையை காட்டி அவளை தூக்கி கொண்டு போவது, இது களவு திருமணம் தமிழிலே இருந்தது. குறிஞ்சி நிலத்துக்கு சிறப்பு களவு திருமணம். ஆகையினாலே வள்ளி நாயகியை வந்து முருகப்பெருமான் எடுத்துக்கொண்டு செல்வதற்காக பலவிதமாக வேடனாக வந்தான். மானை தேடி வந்தேன், புள்ளிமானை தேடி வந்தேன், வள்ளிமான் கிடைச்சிட்டாளேன்னு சொன்னான். தண்ணி தாகம் எடுக்கிறது கிழவனா வந்தான். தாகம் எடுக்கிறது, தாகம் தீரவில்லை, உன்மேல் மோகம் வந்ததுன்னு சொன்னான். இது ரெண்டாவது விஷயம். முதல்ல வேடனா வந்து மானை தேடி வந்து வள்ளிமானை அடைந்தான். ரெண்டாவது கிழவனா வந்து தாகம் தீரவில்லை, உன் பேர்ல மோகம் வந்ததுன்னு சொன்னா. மூணாவது குரத்தியா வந்து உனக்கு நேற்று பார்த்த முருகன் இன்று உனக்கு கிடைப்பான், நீ அங்க ஏற்கனவே பார்த்துட்ட ஒரு கிழவனை, அவன் தான் உனக்கு கணவன் சொல்லி அதை ஊர்ஜிதப்படுத்துறார். அதனால கோபம் கொண்டாள் வள்ளி. அப்படி அதுல இருந்து தான் அந்த ஜோசியம் பார்க்கறது வந்தது. மலை குரத்தி வந்து பச்சை மலை பவழமலை எங்க மலை நாடுன்னு இந்த மலைக்குரத்திகள் வந்து ஜோசியம் சொல்றாளே, அந்த நிலைமையை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு தலைவனா இருந்தவன் முருகன். அதனாலே முருகப்பெருமானை வச்சுதான் அந்த குரத்திகள் எல்லாம் இன்னைக்கும் குறி சொல்றாங்க. குரத்திக்கு குறி சொல்ற கதையை ஆரம்பிச்சு கொடுத்தது முருகப்பெருமான். அதனாலதான் முருகப்பெருமான் குரத்தியா வந்தான் மூணாவது, அப்போ எடுபடல. அதுக்கப்புறம் வேடவனாவே வந்து கையை பிடித்து திணைப்புனத்தில் குரத்தியை கைப்பிடித்த பெருமாள் கையை பிடிச்சு இழுக்கிறான். கையை பிடிச்சா கந்தர்வ திருமணம்னு ஆச்சு. அப்ப கையை பிடிச்சி எதுக்கு இழுத்தேன்னு கோபம் கொண்டாள் வள்ளி. அப்ப எங்க அப்பாவை கூப்பிடுறேன், அப்பாவை கூப்பிட்டா வேடுவர் தலைவன் நம்பிராஜன் எல்லாரோடையும் ஓடி வந்தான். இங்க வந்து பார்த்தா முருகன் மரமா வேங்கை மரமா நின்றுட்டான். மறுபடியும் வேங்கை மரமானது அஞ்சாவது வேஷம். வேங்கை மரமா நின்ன உடனே ராஜா வந்து பார்த்துட்டு இல்லாத இடத்துல புதுசா மரம் வந்திருக்கு, இது மாயையா இருக்கும், இந்த மரத்தை வெட்டி போடுங்கன்னு சொன்னா அந்த மரத்தை வேடுவர்கள்லாம் வந்து வெட்டும் போது முருகன் வெளிப்பட்டு முருகனாவே வந்து அத்தனை பேரையும் அடிச்சு கொல்றான் நம்பிராஜனோட. எல்லாரும் இறந்து போனார்கள். வள்ளி வந்து காலில் வந்தா நீ முருகனோ யாரோ தெரியாது, மாயவனா வந்திருக்க, மாயவனே நீ மாயவா, உன்னுடைய உன் மாயத்தினை மானிடமே காட்டடா, நீ மானிட நல்ல வேடா, மாய வேடா வேண்டாமாடா, மாய வேடா போடான்னு பாடுறான்.
அந்த காதலினாலே அவள் அப்படி சொன்னா அந்த முருகப்பெருமான் என்ன பண்ணா, மறுபடியும் அந்த இறந்த அவர்கள் பேருக்கும் உயிரை கொடுத்தான். அதனால குறிஞ்சி நிலத்துக்கு தலைவன் முருகப்பெருமான், வேடுவர்களை எல்லாம் காப்பாற்றுனது முருகப்பெருமான். அவன் தான் இவங்களுக்கு அப்பா. அப்படி முருகப்பெருமானை கும்பிட்டார். இந்த வள்ளி நாயகி போகணும்னு ஆசைப்பட்டான் முருகன். கடைசியில அந்த வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிறான். விரும்பும் குமரனை மெய்யன்பினால் மெல்ல மெல்ல உள்ளத்துல இந்த காதல் நிகழ்ச்சி நடந்தது. வள்ளியை எப்படி முருகன் திருமணம் செய்து கொண்டானோ, அவள் எவ்வளவு தவம் இருந்தாலும் முருகப்பெருமானை இமாராஜ நிலாவதரிக்கும் கனலாலே இளவாடையும் ஊடு முறுக்கும் ஊறு முழுத்தும் படியாலே சமராகிய மாறன் அடிக்கும் கணையாலே தனி மான் உயிர் சோறும் அதற்கு ஒன்று அருள்வாயே குமரா முருகா சடிலத்தன் குருநாதா புற மாமகள் ஆசை தணிக்கும் திருமார்பா அமராவதி வாழ்வு அமரருக்கு அன்று அருள்வோனே அமராவதி அருணாபுரி வீதியில் நிற்கும் பெருமாளேன்னு அருணகிரிநாதர் பாடுற. வள்ளிநாயகிய திருமணம் புரிவதற்காக முருகப்பெருமான் பூலோகத்திலே வந்து வள்ளி மலையிலே சென்று காடெல்லாம் அயன்று சென்று வள்ளியை காதலித்து திருமணம் புரிந்த இந்த நிகழ்ச்சியை நினைத்து கொண்டு நம்மளும் ஆத்மாவாக முருகப்பெருமானை நினைத்து உருகி உருகி கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல அவனுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகி அவன் அருளை உள்ள அப்படி பண்ணினா என்ன ஆகும்னா, அந்த பரமானந்தம் கிடைக்கும் போது என்ன ஆனந்தம் இருப்பது என்பதை கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அரைக்கைத்தது வேணா. நிறைய சாப்பிட்டோம்னா பால் பாயசம் கூட சாப்பிட முடியாது, அதுக்கு மேல அரைச்சு போயிடும், போதும்னு ஆயிடும். அந்த போதும் என்கின்ற நிலைமை சாதாரணமான தேனையோ கரும்பு பாகையோ தேன் பாகையோ சர்க்கரை பாகையோ சாப்பிட்டா நமக்கு திகட்டி போயிடும், இதுக்கு மேல சாப்பிட முடியாது. ஆனா முருகன் அப்படிங்கிற ஆனந்தத்தை நம்ம ஆத்மாவானது பரமாத்மாவை எவ்வளவுக்கு எவ்வளவு பருகி கொண்டிருக்கிறதோ அந்த ஆனந்தத்தை அரும்பும் தனி பரமானந்தம் திட்டித்தது. அதை அறிந்தவர்க்கு அன்றே கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அரை கைத்தது. நாக்கு இன்பம் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை, முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகம் தான் தேவை என்பதை விளக்கி சொல்லுகின்ற இந்த ஒரு பாடல். இதை பாடினா கந்த புராணத்துல வள்ளி கல்யாணத்தை பாடி என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் தெரிந்தோ தெரியாமையோ நமக்கெல்லாம் கிடைக்கும். ஆத்மா அவலப்படுகின்றது, அந்த ஆவி துன்பப்படுகின்றது. இந்த துன்பப்படுகின்ற ஆவியை துன்பமெல்லாம் தீர்த்து தன்னோடு தீர்த்து இரண்டரை கலக்கின்ற நிகழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த வள்ளி கல்யாணத்தை ரகசியமாக போட்டு நாமும் இந்த இறைவனை பரமாத்மாவை அடைவதற்காக ஆத்மா எப்படியாவது தவம் இருந்து அந்த முருகனை அடைய வேண்டும் என்கின்ற ரகசியத்தை சொல்லக்கூடிய இந்த பாடல். பெரும் பைம்புனத்தில் சிற்றேழல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை மெய் அன்பினால், உண்மையான அன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனி பரமானந்தம் தித்தித்திருந்தது தெரிந்த அன்றே கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அரை கைப்பதுவே என்கின்ற இந்த பாடல் நமக்கெல்லாம் முக்தியை கொடுக்கக்கூடிய பாடல். எல்லோரும் ஆனந்தமாக வள்ளி கல்யாணத்தை நினைத்துக் கொண்டு இங்கே முருகனை வழிபட வேண்டும் என்று சொல்லி இங்கே வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகன் கரோகரா.